பிரியமானவர்களே, உங்கள் யாவரையும் சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த நாளிலும் கூட ஆண்டவர் இயேசுவுக்குள்ளாக நீங்கள் எல்லாம் சந்தோஷமாக மகிழ்ச்சியாக இருப்பீர்கள் என்று சொல்லி நான் நம்புகிறேன். இப்பொழுதும் கூட ஆண்டவர் இயேசு நம்மோடு கூட பேசும்படியாய் விரும்புகிற காரியம் சங்கீதம் 1ஆம் அதிகாரம் 3வது வசனத்தில் அருமையாய் கொடுக்கப்பட்டிருக்கிறது. நான் வாசிக்கிறேன். அவன் நீர்க்கால்களின் ஓரமாய் நடப்பட்டு தன் காலத்தில் தன் கனியை தந்து இலையுதிராதிருக்கிற மரத்தை போல் இருப்பான். அவன் செய்வதெல்லாம் வாய்க்கும். எனக்கு அன்பான தேவ ஜனமே, இன்றைக்கு ஆண்டவன் நம்மோடு கூட பேசும்படியாக விரும்புகிற காரியம், நீங்க செய்வதெல்லாம் வாய்க்குமா? உங்களுக்கும் எனக்கும் நீர்க்கால்களின் ஓரமாய் நடப்பட்ட மரத்தை போல ஒரு செழிப்பை கர்த்தர் தருவேன் என்று சொல்லி வாக்கு கொடுக்கிறத பார்க்க முடிகிறது. வேதாகமத்தில் கொடுக்கப்பட்டிருக்கிற அத்தனை வாக்கு தத்தங்களும் நிபந்தனைகளுக்கு உட்பட்டு இருக்கிறது என்பதை நாம் அறிந்திருக்கிறோம். என் தேவன் உங்களையும் என்னையும் ஆசீர்வதிப்பேன் என்று சொல்லி சொல்கிறார், உயர்த்துவேன் என்று சொல்லி சொல்கிறார், இலையுதிராது இருக்கிற அனுபவங்களை கர்த்தர் தருவேன் என்று சொல்லி சொல்கிறார். யாருக்கு இந்த அனுபவங்களை கர்த்தர் தருவாரா? இதே சங்கீதம் 1:2 எடுத்து வாசித்து பார்க்கும் பொழுது, கர்த்தருடைய வேதத்தில் பிரியமாயிருந்து இரவும் பகலும் அவருடைய வேதத்தை தியானிக்கிற மனுஷன் பாக்கியவான் என்று சொல்லி வேதம் அருமையாக சொல்லுகிறது. அப்போ உங்களுக்கும் எனக்கும் இலையுதிராது இருக்கிற அனுபவம், நீர்க்கால்கள் ஓரமாய் நடப்பட்ட செழிப்புள்ள ஒரு ஆசீர்வாதத்தை கர்த்தர் எப்ப தருவாரா? நீங்களும் நானும் இந்த வேதத்துல பிரியமாய் இருக்கணுமா? இரவும் பகலும் இதை தியானிக்கணுமா? செய்வோமையானா உங்களுடைய என்னுடைய வாழ்க்கையில நம்ம செய்வதெல்லாம் வாய்க்கும். உங்களுக்கு எனக்கும் அற்புதம் செழிப்பும் உண்டாகுமா? இயேசு பாட்டுதல் கேட்போமா? கண்களை மூடுவோம், ஜெபிப்போம். ஆண்டவரே, நாங்க நன்றி செலுத்துகிறோம். நீர்க்கால்களின் ஓரமாய் நடப்பட்டு இலையுதிராது இருக்கிற அனுபவங்களை தந்து செய்வதெல்லாம் வாய்க்கும் என்று சொல்லி எங்களை வாக்குத்தத்தங்களினால நிரப்புகிறீர். நன்றி செலுத்துகிறோம். இந்த வாக்குத்தத்தங்கள் பரிபூர்ணமடைய ஜீவனுள்ள உம்முடைய வார்த்தைகளை நாங்கள் தினமும் இரவும் பகலும் தியானிக்க வேண்டும் என்பதை வேதம் காண்பித்துக் கொடுக்கிறது. அப்படிப்பட்ட கிருபை நிறைந்த வாழ்க்கையை எங்களுக்கு நீங்க தர வேண்டும் என்று சொல்லி கெஞ்சுகிறோம் சுவாமி. கர்த்தர் கொடுக்கிறீர் என்கிற நம்பிக்கையோடு மக்கள் நாங்கள் நன்றி செலுத்துகிறோம். இந்த நாளுக்கான நிறைவான ஆசீர்வாதத்தை தாங்க. ஏசப்பாவின் இன்ப நாமத்தில் ஜெபிக்கிறேன். ஜெபங்கேளும் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென். Thank you. God bless you all.